வணக்கம். நான் வந்துட்டு நளீர். நான் வந்துட்டு இப்பொழுது நாவிதன்வெளி பிரதேச சபை தேர்தலில் சுயேச்சை மோலா நம்பர் சின்ன ஃபுட்பால் சின்னத்தில் இந்த முறை எங்களுடைய குழு களமிறங்கி இருக்கின்றது. நான் வந்துட்டு மத் சாலம்பக்கேணி வடக்கு இதில் போட்டியிடுகின்றேன். எங்களுடைய சுயேச்சை குழு பதினாறு பேர் கொண்ட குழு இறக்கப்பட்டுள்ளது. இதில் வந்துகிட்டு ஒரு இரட்டை தொகுதி இருப்பதால் அது இரட்டை தொகுதி முஸ்லிம்கள் தமிழர்கள் புட்டும் தேங்காய்ப்பும் போல் வாழ்ந்து வருவதால் அந்த இரட்டை தொகுதியை தமிழர்கள் தமிழர்களை ஆள வேண்டும், முஸ்லிம்கள் முஸ்லிம்களை ஆள வேண்டும் என்பதற்காக ஒரு தமிழ் சகோதரியை களமிறக்கி நிற்கின்றோம். மற்றும் பதினைந்து முஸ்லிம் வேட்பாளர்களையும் ஒரு தமிழ் சகோதரி எங்களுடைய ஒரு சகோதரியை முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் கௌரவ செல்வி தர்ஷினி அவர்களை களமிறக்கியிருக்கின்றோம். அதனூடாக இரட்டை தொகுதியையும் நாங்கள் கைப்பற்றலாம் என்பதற்காக தமிழ் மக்களோட ஆதரவையும் பெற்று முஸ்லிம் மக்களோட ஆதரவையும் பெற்று இருவரும் ஒற்றுமையாக இந்த இரட்டை தொகுதியில் தமிழர்கள் தமிழர்களை ஆள வேண்டும், முஸ்லிம்கள் முஸ்லிம்களை ஆள வேண்டும் என்பதற்காக இரட்டை தொகுதியை இறக்கியிருக்கிறோம். அதே போன்று இரண்டு முஸ்லிம்களுக்கு இரண்டு வட்டாரங்கள் வெல்லக்கூடிய சாத்தியக்கூறு இருக்கின்றது. அதில் ஒரு வட்டாரத்தில் நானும் மற்ற வட்டாரத்தில் சுவைதீன் முன்னாள் பிரதேச உறுப்பினர் அவரையும் களமிறக்கியிருக்கின்றோம். மற்றும் மற்ற கிராமங்களுக்கெல்லாம் எங்களுடைய பட்டியல் வேட்பாளர்கள் வேட்பாளர்களையும் களமிறக்கியிருக்கின்றோம். இவர்கள் அனைவரும் தகுதியான வேட்பாளர் என்பதை இவ்விடத்தில் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். ஏனென்றால் நாங்கள் இறக்கியிருக்கிறது எல்லாரும் சமூக சேவையுடன் இருக்கிறவர்களும் சமூகத்துக்காக பாடுபடக்கூடியவர்களையும் நாங்கள் இறக்கியிருக்கின்றோம். அவர் இந்த கட்டாக்காலி மாடுகள் வீதி ஓரங்களில் நிறைய கிடக்கின்றது. ஆனால் இந்த எதிர்காலத்தில் நாங்கள் பிரதேச செல்வோமா இருந்தால் இந்த கட்டாக்காலி மாடுகள் நாங்கள் அந்த மாட்டு உரிமையாளர்களிடம் ஒரு தரம் இரண்டு தரம் செல்லுவோம். இல்லாத பட்சத்தில் அந்த மாடுகளை நாங்கள் உடனடியாக பிடித்து அறுத்து ஏழைகளுக்கு பங்கிடக்கூட செய்யக்கூடிய நிலவரம் ஏற்படும். ஏனென்றால் நாங்கள் செல்வதை செய்யாவிட்டால் நாங்கள் அதற்கான சில விதிமுறைகளை சட்ட ரீதியாக நாங்கள் பிரதேச சபையில் இருந்த நம்பர்களை கூட்டி நாங்கள் முடிவெடுத்து அந்த மாடுகளை அறுத்து ஏழைகளுக்கு பங்குடையும் நாங்கள் தயங்க மாட்டோம் என்பதை இவர்கள் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். நாங்கள் எதிர்காலத்தில் இந்த பிரதேச சபையில எங்களுக்கு வாக்கு தந்து நாங்கள் வென்று சென்றால் இந்த யானை பிரச்சனைக்கான சில தீர்வுகளை நான் இலங்கை அடிப்படை மனித உரிமை மீறல் அமைப்பின் கிழக்கு மாகாண பணிப்பாளராக நான் இருந்து கொண்டிருக்கின்றேன். நாங்கள் சென்ற வருடம் முன்னாள் பிரதேச சபை செயலாளராக இருந்த மாயிர் சார் அவர்களை சந்தித்து இதற்கான சில தீர்வுகளை எடுத்திருந்தோம்.
நிறைய பத்திரிகைகளில் வந்திருக்கின்றேன் நான் நினைக்கின்றேன். நாங்கள் அதுக்கான ஒரு தீர்வை பெறுவ எடுத்துக் கொடுப்பதற்காக இந்த மனித உரிமை அடிப்படை முறை அமைப்பினூடாக இந்த மரக்கன்றுகளை நாட்டுவதற்கு யானைகள் வரும் வழிகளில் அந்த சில மரக்கன்றுகள் இருக்கிறது. அந்த மரக்கன்றுகளை நாட்டும் பொழுது இந்த யானைகள் அந்த இடத்தில் கடப்பதற்கு பயப்படக்கூடிய சில நிபந்த இதுகள் இருக்கின்றது. அந்த விடயங்களை நாவிதன்வெளி எல்லைப்புறங்களில் நாட்டி அதற்கான சில வேலைகளை செய்து செய்து தருவோம் என்பதை நாங்கள் இவ்விடத்தில் கூறிக்கொள்கின்றோம். எதிர்காலத்தில் எங்களுடைய சந்ததிகளுக்கு மைதானம் என்பது முஸ்லிம் கிராமங்களில் பப்ளிக்.